+2 எக்ஸாம் முடிஞ்ச உடனே ரிசல்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் students க்கு எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். அந்த குழப்பம் இயல்பானது தான். ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டூடெண்ட் எதெல்லாம் திங்க் பண்ணணும் அப்படின்னா, முக்கியமாக ஒரு 3 கேள்விகள் கேட்கணும். ஒன்று, எந்த சப்ஜெக்ட் நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டை தருது. இன்னொன்று, எந்த சப்ஜெக்டை நான் இலகுவாக எந்தவித கஷ்டமும் இல்லாமல் இன்ட்ரெஸ்டோட படிப்பேன். மூணாவது, இந்த சப்ஜெக்ட்னால என்ன வேலை எனக்கு கிடைக்கும். இந்த 3 கேள்விகளுக்கு சரியான பதில் கிடைச்சா அதிலே உங்களுக்கு உங்கள் கரியரில் ஒரு மேஜர் டேர்னிங் பாயிண்ட் நடக்கும். முக்கியமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் 2025 பல்வேறு கோர்சஸ் இருந்தால் கூட மாணவர்கள் அந்த எமர்ஜிங் ட்ரெண்ட்னு சொல்லக்கூடிய emerging courses, data science, artificial intelligence, இந்த மாதிரி பல்வேறு கோர்ஸை நோக்கி ஓடுவாங்க. அதுக்கு ஒரு கிரேஸ் இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு கோர்ஸ் நம்ம சூஸ் பண்ணும்போது இந்த படிப்பு துறை சார்ந்த அந்த விஷயத்தில் அடுத்த ஒரு 15-20 வருடங்களுக்கு எனக்கு வேலை நிரந்தரமாக எங்கனாலும் கிடைக்குமா அப்படிங்கிறத யோசிக்கணும். சில துறைகள் பார்த்தீங்கன்னா வழக்கொழிஞ்சிட்டே வரும். அதாவது அப்சல்யூட் இன்னைக்கு இருக்க டேர்ம்ஸில் அந்த கோர்ஸே எனக்கு தேவை இருக்காது. அந்த மாதிரி கோர்ஸ்லாம் எடுத்து படிக்கக்கூடாது. 2025 40 வரைக்கும் ஒரு 15 இயர்ஸ் நீங்கள் ஒரு காலகட்டமாக எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் என்னென்ன வேலைக்கு டிமாண்ட் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ஸ்வாட் அனாலிசிஸ் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு விடை கிடைக்கும். முக்கியமாக சைபர் செக்யூரிட்டிக்கு மிகப்பெரிய ஒரு டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கணும். குறைந்தபட்சம் கம்ப்யூட்டர் சயின்ஸுடைய அடிப்படை அல்லது கணிதம் இதெல்லாம் நீங்கள் படிச்சிருக்கணும். அடுத்து ஏஐ அண்ட் டேட்டா சயின்ஸ், அது எல்லாருமே நீங்கள் சொல்கிறது தான். அதை விட முக்கியமானது வந்து ஹெல்த் கேர் அண்ட் மென்டல் ஹெல்த்னு சொல்கிறாங்க. அதாவது டாக்டர்ஸ் ஒரு பக்கம் படித்தாலும் இந்த அலைடு பேராமெடிக்கல் கோர்சஸ் அந்த மாதிரியான துறைக்கு மிகப்பெரிய ஒரு டிமாண்ட் இருக்கும். ஏன்னா மக்கள் தொகை பெருக பெருக நோய்களும் அதிகமாக பெருகிட்டே இருக்கு. நோய்கள் பெருக பெருக இன்னைக்கு இருக்கக்கூடிய காலச்சூழலில் பணிச்சூழலில் எல்லாரும் ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறாங்க. ஸோ அதை மனநலம் சார்ந்த அந்த ஒரு தேவை, கவுன்சிலிங்காக இருக்கட்டும் அல்லது அதை குணப்படுத்தக்கூடிய சிகிச்சையாக இருக்கட்டும், இந்த மாதிரி அதுக்கு பெரிய டிமாண்ட் இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி ரினியூவபிள் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், ஒரு சோலார் எனர்ஜி, இந்த மாதிரியான விஷயங்களை டிமாண்ட் இருக்கிறாங்க. அதே மாதிரி முக்கியமாக சட்டத்தில் சைபர் லா, முக்கியமாக சைபர் லா படிக்கிறதுக்கு இன்னைக்கு பிஎல் படிச்சிருவாங்க. பட் அதில் எக்ஸ்பர்ட்டாக வந்து சைபர் லாக்கு வந்து எக்ஸ்பர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. அதுக்கு கொஞ்சம் அடிப்படையான கணினி அறிவும் வேணும், சட்ட அறிவும் வேணும். இந்த மாதிரி ஒரு காம்போல இருக்கிறது ரொம்ப அரிது. ஸோ இந்த மாதிரியான கோர்ஸை எடுத்து படிக்கும்போது உங்களுக்கு எளிதாக நல்ல லாபகரமான, சொல்லப்போனால் அதிகமான சம்பளத்தில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஒரே விஷயம் தான், எந்த ஒரு கோர்ஸ் நீங்கள் எடுத்து படித்தாலும் there is no 100% guarantee unless you have 100% skill. 100% திறன் நீங்கள் வளர்த்துக்கலன்னா எந்த ஒரு கோர்ஸுக்குமே மதிப்பு கிடையாது. அந்த கோர்ஸை படிச்சுட்டா மட்டுமே வேலை கிடைச்சிடாது. நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ஃபீல்டில் you have to develop your skills. அந்த ஃபீல்டில் நீங்கள் ஒரு ரிலவெண்ட்டாக இருக்கணும்னா தொடர்ந்து நீங்கள் அதை டெவலப் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த உங்கள் பேஷன், உங்கள் பொட்டன்ஷியல், அந்த ப்ராக்டிகாலிட்டி, இது மூணும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு கரியரை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.